ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சிம்ம லக்னத்துக்கு பத்து நாட்களுக்கான பதிவு, அதாவது ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூலை இருபதாம் தேதி வரைக்கும் உள்ள பத்து நாட்களில் நம்ம லக்னத்துக்கு சந்திரன் எந்த இடத்துல எந்த நட்சத்திரத்தில் தொடங்கி என்ன பலன்களை தர்றாருங்கிறத பார்க்கறது தான். இப்போ ஜூலை பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை நம்ம லக்னத்தில் சந்திரன் வந்துடுறாரு. பூர நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் மதியம் ஒரு மணி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கார். சுக்கிரனானவர் பன்னெண்டாம் இடத்துல பூச நட்சத்திரத்தில் இருந்து அந்த பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியான சனி கிரகம் வந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து அந்த பன்னெண்டாம் வீடுங்கிற விரய பலன் பெருசாக நடக்காது. ஏழாம் வீடு அப்படிங்கிறதுனால நமக்கு கஸ்டமர்களை சந்திக்கிறது, நம்ம டெய்லி சந்திக்கக்கூடிய நபர்கள், நண்பர்கள், கணவன் மனைவி உறவு, இது சார்ந்த நன்மைகள் தான் நடைபெறும். அதனால் இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். வேலைக்கும் நல்லாயிருக்கும், உறவுக்கும் நல்லாயிருக்கும். மதியம் ஒரு மணி மூணு நிமிடத்திற்கு அப்புறம் உத்தர நட்சத்திரம் ஆரம்பிக்குது. நம்ம லக்னாதிபதியாக சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். குரு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு சாயந்தரத்துலேருந்தே உங்களுக்கு மதிப்பு, கௌரவம், அங்கீகாரம் நல்லாயிருக்கும். தொழில் பலம் கூடும். ஜூலை பன்னெண்டாம் தேதி மறுநாள் வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் அந்த உத்தர நட்சத்திரம் இருக்கிறதுனால செல்வாக்காக பயன்படுத்திக்கலாம். அரசு துறை, அரசு பணியாளர்கள் மற்றும் அரசியலில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இது சாதகமாக நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாயும் வந்து இந்த டைமில் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த சூரியனுடைய தொடர்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அதனால் ஒரு நல்ல அதிகாரமிக்க நாளாக அமையும். ஜூலை பதிமூணாம் தேதி சனிக்கிழமை நைட்டு ஏழு மணி பதினாலு நிமிடம் வரைக்கும் அஸ்த நட்சத்திரம். ரெண்டாம் வீட்டில் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறாரு. நம்மளுக்கு பத்தாம் வீட்டில் குரு பகவான் வந்து இன்னொரு ரோ சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணியில் உட்கார்ந்துருக்கார். அப்போ அந்த ரெண்டாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் குருவும் சந்திரனும் ஒரு கனெக்டிவிட்டியை உண்டு பண்ணுறாங்க. இதனால் என்னென்னா அடுத்த கட்ட வேலை, அடுத்த ஒரு விரிவாக்கம், அடுத்தது நமக்கு மூலதனம் சார்ந்த சிந்தனை, இதெல்லாம் டெவலப் ஆகி தொழில் பலம் நல்லாயிருக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், தொழில் நல்லா டெவலப் ஆகும், எல்லா விதமான தொழில்களும் பலப்படும். அது வந்து உற்பத்தி சார்ந்தது, மூளை உழைப்பு சார்ந்தது மற்றும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்தது, எல்லா இதுவுமே நல்லாயிருக்கும். மறுநாள் சித்திரை நட்சத்திரம் ஜூலை பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செவ்வாயினுடைய சித்திரை நட்சத்திரம். துலா ராசியில் சந்திரன் போகிறாரு. செவ்வாய் கிரகமானது சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கும் கௌரவம் அந்தஸ்து குறையாமல் இந்த நாள் வந்து இனிதே போகும். மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது வந்து நம்மளுடைய மனநிலைகள் வந்து சந்தோஷமாகவும் உறவுகள் ரீதியாக மகிழ்ச்சி அடைவதாகவும் குழந்தைகள் நலம் மற்றும் குடும்ப உறவுகளுக்கு ஒரு சா சாதகமான அமைப்பாக இருக்குது. மறுநாள் ஜூலை பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். ராகு நமக்கு எட்டில் இருந்தாலும் கூட இந்த புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, புதன் வந்து நமக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் இருந்துக்கணும். புதிய ரிஸ்க் எடுக்கக்கூடாது. புது நிகழ்ச்சிகள், புது நபர்கள், புது நபர்களை நம்பி செய்கிற காரியங்கள் இதில் எல்லாம் கொஞ்சம் பக்குவமாக இருந்துக்கணும். மெயினாக வந்து பதட்டம் இல்லாமல் இருந்தாலே நமக்கு தோல்வியும் கஷ்ட நஷ்டமோ வலி வேதனையோ செலவுகளோ தவிர்க்கப்படும். மறுநாள் ஜூலை பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை விசாக நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம். இன்றைக்கி வந்து சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். அது நம்மளுடைய அங்கீகாரத்துக்காக செய்யக்கூடிய செலவுகளாக இருக்கும், கௌரவத்துக்காக செய்யக்கூடிய செலவுகளாக இருக்கும், வீட்டுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு செலவுகளாக இருக்கும். நன்மைகள் தரும், தொழில் பலம் கெடாது. ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமை விருச்சிக ராசிக்கு சந்திரன் மாறி அனுச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சனி ஏழாம் வீட்டில் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து உற்பத்தி சார்ந்த தொழில்கள், நம்ம பார்க்குற வேலை, மதிப்பு, கௌரவம் கெடாமல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது, இது உறவினர்கள் வருகை, இது எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நடுநிலைமையாக போய்கிட்டு இருக்கும். மறுநாள் ஜூலை பதினெட்டாம் தேதி கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசியில் சந்திரன் போகிறாரு, புதனுடைய நட்சத்திரமாக போகிறாரு. புதன் வந்து நம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்யத்தில் இருக்கார். இன்னொரு புதனுடைய நட்சத்திரத்தில் தான் எட்டாம் வீட்டில் ரேவதி நட்சத்திரத்தில் ராகு இருக்கார். அப்போ எட்டு பன்னெண்டு கனெக்ஷன் வந்து இன்றைக்கும் வேலை செய்கிறதுனால புது முயற்சிகளை தவிர்த்துருங்க. வண்டி வா வாகனங்களில் போகிறதுக்கு ஜாக்கிரதையாக போகணும். அதே நேரத்தில் ரகசிய காரியங்களை தவிர்த்துருங்க. தவறான நடவடிக்கைகள் அப்படிங்கிறத இன்றைக்கி அவாய்ட் பண்ணிடணும். அது எந்த விதத்தில் வந்தாலும் அதை ஸ்ட்ரிக்டாக நீங்கள் அதிலிருந்து ஒதுங்கி இருந்துக்கணும். மற்றபடி சாதாரணமாக செய்யக்கூடிய வேலைக்கு இடைஞ்சல் வராது. உங்களுடைய தொழிலையும் பாதிப்புகள் வராது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி மூல நட்சத்திரம், விருச்சிக ராசியிலிருந்து சந்திரன் தனுசு ராசிக்கு போயிடுறார். குழந்தைகள் நலம், குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஈடுபடலாம். நல்ல நாள் தான். அதே நேரத்தில் உங்களுடைய கலைத்திறமைகள் மூலம் சம்பாதிக்கிறது, குழந்தைகள் வந்து புகழ் பெறுறது, இதெல்லாம் இன்றைக்கி நிகழ்வுகள் நல்லாயிருக்கும்.
அடிப்படையில் ஆன்மீக ஈடுபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இதுகளுக்கெல்லாம் ஒரு நன்மைகள் கிடைக்கும். உறவுகள் சீர்படும். மறுநாள் ஜூலை இருபதாம் தேதி சனிக்கிழமை பூராட நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். அப்போ சுக்கிரன் வந்து நமக்கு பூச நட்சத்திரத்தில் இருக்கார் பன்னெண்டாம் வீட்டில். இன்றைக்கும் வந்து ஏழாம் வீட்டில் இருக்கிற சனி நமக்கு வந்து பன்னெண்டாம் வீட்டினுடைய பலனை தடுக்கிறதுனால நமக்கு சுப நிகழ்ச்சிகள் நல்லாயிருக்கும். வீட்டுக்கு வரன் பார்க்குற நிகழ்வுகள், குழந்தை பிறப்பு, சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உறவுகள் நிலையாக இருக்கும். அதே போல் வேலையிலையும் சரி பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக போகும். எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். புது நபர்கள் மூலம் நமக்கு மேன்மைகள் கிடைக்கும், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அப்போ சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீட்டில் இருக்கிற ராகுனாலையும் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற புதன் கிரகம் சுக்கிர கிரகம்னாலையும் நமக்கு சில சில பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சால் கூட அவங்க போகிற நட்சத்திரம் வந்து நமக்கு சாதகமாக அமைஞ்சிருது. அந்த வகையில் நமக்கு அந்த பாதிப்புகளை தவிர்த்துக்கிறதுக்கும் கிரகங்கள் வந்து உதவி செய்துங்கிறத இந்த வாரத்தில் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை நம்மளுடைய பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நட்சத்திர சூத்திர முறைப்படி கணிச்சு பன்னிரெண்டு பாவத்திற்கான புள்ளிகள், அதாவது லக்னம் எப்படி ஒரு புள்ளியில் பிறக்குதோ அது மாதிரி பன்னெண்டு பாவத்துக்கான புள்ளிகளை கண்டுபிடிச்சி அதற்கான கிரகங்கள் யார், பன்னெண்டு பாவத்தை இயக்கிற கிரகங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிரகங்கள் திசாபுத்தி மூலம் எப்படியெல்லாம் தொடர்பு கொண்டு நமக்கு நன்மை செய்ய போகிறாங்க, நமக்கு எந்த விதத்தில் விதி கொடுப்பனையில் அவங்க பொருள் சார்ந்து நன்மை செய்வாங்களா, உறவு சார்ந்து நன்மை செய்வாங்களா, அறிவு சார்ந்து நன்மை செய்வாங்களாங்கிறதெல்லாம் அதில் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோச்சாரத்தையும் திசாபுத்தியையும் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நம்ம கேட்குற கேள்விகளுக்கான பதில் வந்து துல்லியமாக நமக்கு தெரிய வரும். முறையான உண்மையான ஜோதிடத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு திருப்தி கிடைக்கும். ரெண்டாவது, நமக்கு அடிப்படையில் ஒரு கேள்வி என்பது பல விஷயங்களை வச்சுருக்கும் ஒரு பாவத்தில். அதனால் ஒரே பாவம் என்பது ஒரே விஷயத்தை சொல்லணும்னு எதிர்பார்க்காம பல பாவங்களுக்கு அது எப்படி வேலை செய்யுதுங்கிறத நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சாதக பாதத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த முறை உதவுதுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.